ஒரு நபர் குளிக்கும் போது ஆடையின்றி நிர்வாணமாக குளித்தால் அது அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை இந்த சிறுகதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒருமுறை விஷ்ணு பகவான் ஹரித்வாரில் மகாலட்சுமியோடு நகர்வலம் வந்து கொண்டிருந்தார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் தினமும் கங்கையில் நீராடுவதை பார்த்த மகாலட்சுமி விஷ்ணுவிடம், சுவாமி, இங்க தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் பாத யாத்திரை வருகிறார்கள். பாவம் போகும் என்ற நம்பிக்கையில் கங்கையில் மூழ்கி அரஹர கங்கா என்ற நாமத்தை உச்சரித்தபடி குளிக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இவர்கள் ஏன் இறந்த பிறகும் கூட நரகத்திற்கு செல்கின்றனர்? உண்மையில் இவர்களது பாவம் போகவில்லையா? கங்கைக்கு பாவம் போக்கும் தன்மை இல்லையா என்று கேட்டார். இதை கேட்ட மகாவிஷ்ணு, தேவி, இவர்கள் கங்கையில் குளிக்கவே இல்லை, பிறகு எப்படி இவர்களது பாவம் போகும் என்றார். இதை கேட்ட மகாலட்சுமி ஆச்சரியத்தோடு, சுவாமி, எல்லோரும் கங்கையில் குளிப்பதற்காக போகிறார்கள். அவர்களது உடலில் இருக்கும் ஈரம் கூட இன்னும் காயவில்லை. இப்படி இருக்கும்போது அவர்கள் கங்கையில் குளிக்கவே இல்லை என்று சொல்கிறீர்களே. இதற்கு சிரித்துக் கொண்டே பதிலளித்த மகாவிஷ்ணு, தேவி, கங்கைக்கு வரும் பக்தர்கள் உண்மையில் கங்கையில் குளிப்பது கிடையாது. அவர்கள் வெறுமனே தங்கள் உடலை நீரில் நனைக்கிறார்கள், அவ்வளவுதான். சரி, இதனை உனக்கு நான் தெளிவாக விளக்குகிறேன் என்று கூறி மகாலட்சுமியை அழைத்துக் கொண்டு ஹரித்வார் படித்துறைக்கு அருகே வந்தார் மகாவிஷ்ணு. அப்போது திடீரென்று பலத்த மழை பெய்தது. மகாவிஷ்ணு தன் உருவத்தை ஒரு வயதானவர் போல் மாற்றிக்கொண்டார். ஹரித்வாரில் நீராடி ஒரு வழியில் இருக்கும் ஒரு பாதை ஓரத்தில் பெரிய சாக்கடை குழி ஒன்று இருந்தது. இந்த சாக்கடை குழியில் நீரானது மழை நீரால் நிரம்பி வழிந்தது. அப்போது மகாவிஷ்ணு, தேவி, நான் இங்கிருக்கும் சாக்கடை குழியில் விழுந்து விடுகிறேன். நீ கூச்சல் போட்டு நான் சொல்வதை போல சொல்லி எல்லோரையும் உதவிக்கு கூப்பிடு என்கிறார். மகாலட்சுமியும் அவர் சொன்னது போலவே, காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள், என் கணவர் தள்ளாடி நடந்து வந்த போது தெரியாமல் இந்த குழியில் விழுந்து விட்டார். யாராவது இறங்கி தயவு செய்து அவரை காப்பாற்றுங்கள் என்று அழுதபடியே கெஞ்சினார். கங்கை கரையில் ஒரு அழகான இளம்பெண் இப்படி அமர்ந்திருந்ததை பக்தர்கள் பார்த்தார்கள். ஒரு சிலர், பெண்ணே, நீ பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறாய். இந்த கிழவனை நினைத்து கவலைப்பட்டு உன் வாழ்க்கையை இழந்து விடாதே, போ, உனது பிழைப்பை பார் என அறிவுரை கூறினார்கள். ஒரு சிலர், என்ன இது, இப்போதுதானே நாம் கங்கையில் குளித்து விட்டு வந்தோம், போயும் போயும் இந்த சாக்கடை குழியில் இறங்குவதா என்று முகம் சுளித்தபடி சென்று விட்டார்கள். ஒரு சிலர் இரக்கப்பட்டு வேடிக்கை மட்டும் பார்த்து சென்று விட்டார்கள். சிலர்தான் உதவ முன்வந்தார்கள்.
அவர்கள் இந்த சாக்கடை குழியில் இறங்க முயற்சித்த போது மகாலட்சுமி அவர்களை தடுத்து நிறுத்தினார். எனது கணவர் ஒரு யோகி. பாவங்களை செய்யாத ஒருவரால் மட்டுமே என் கணவனை தொட்டு தூக்க முடியும். தப்பித்தவறி பாவம் செய்தவர்கள் யாராவது என் கணவனை தொட்டால் அந்த கணமே நீங்கள் இறந்து சாம்பலாகி விடுவீர்கள் என்று மகாலட்சுமி எச்சரிக்கை செய்தார். கங்கையில் குளித்த பிறகு வெளியே வந்த மக்கள் அவருக்கு உதவி செய்ய நினைத்தாலும் பாவத்திற்கும் தர்மத்திற்கும் அஞ்சினர். ஒரு சில கனிவான ஆண்கள் மட்டும் அந்த பெண்ணின் கணவனை காப்பாற்ற விரும்பினார்கள். ஆனால் மகாலட்சுமியின் பேச்சை கேட்டு அவர்கள் பின்வாங்கினார்கள். நாம் கங்கையில் குளித்தால் என்ன, உண்மையில் நாம் பாவிகள் தானே, ஒருவேளை இந்த பெண்ணின் பேச்சை கேட்காமல் போனால் நாம் சாம்பலாகி விடுவோம் என்று பயந்தார்கள். அவரை காப்பாற்ற யாருக்குமே தைரியம் வரவில்லை. நூற்றுக்கணக்கான மக்கள் உதவிக்கு வந்தார்கள். இருந்தாலும் மகாலட்சுமியின் நிபந்தனையை கேட்டு பின்வாங்கினார்கள். அம்மா, நாங்கள் நிறைய பாவங்களை செய்துவிட்டோம், தயவு செய்து எங்களை மன்னித்து விடுங்கள் தாயே என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். இப்படியே பொழுது கழிந்து கொண்டிருக்க ஹரித்வாரில் நீராடி வந்த யாராலும் அவருக்கு உதவ தயாராக இல்லை. கடைசியாக ஒரு இளைஞன் வந்தான். அந்த இளைஞன் பெரியவருக்கு உதவ முன் வந்தான். அப்போது அவனை தடுத்த மகாலட்சுமி, நில்லப்பா, நான் சொன்னதை கேட்டாயல்லவா? நீ உன் வாழ்வில் பாவமே செய்யாமல் இருந்தால் மட்டுமே என் கணவனை தொட முடியும். இல்லையென்றால் நீ என் கணவனை தொட்ட உடனே எரிந்து விடுவாய். உண்மையை சொல், உன் கணக்கில் பாவம் கிடையாதா என்று கேட்டார். தாயே, நேற்று வரை என் கணக்கில் நிறைய பாவங்கள் இருந்தது. நானும் நிறைய பாவங்களை செய்திருந்தேன். ஆனால் தற்போது நான் கங்கையில் குளித்ததை நீங்கள் பார்க்கவில்லையா? யார் ஒருவர் கங்கையில் நீராடுகிறார்களோ அவர்களது பாவம் தொலையும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அப்படி இருக்கும்போது என் கணக்கில் எப்படி பாவங்கள் இருக்கும் என்று சொன்னபடி அந்த இளைஞன் அந்த பெரியவரை கையை பிடித்து தூக்கினார். அப்போது மகாவிஷ்ணு மகாலட்சுமியை பார்த்து, தேவி, இப்போது புரிந்ததா கங்கையில் குளித்தவர்கள் ஏன் நரகத்திற்கு வருகிறார்கள் என்று தெரிகிறதா என்று சொல்கிறார். இளைஞனின் பதிலால் மகிழ்ச்சியடைந்த மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் அவனுக்கு தரிசனம் தந்து வாழ்த்தினார்கள். இவ்வளவு பக்தர்களில் இந்த இளைஞன் மட்டுமே கங்கையில் குளித்திருக்கிறான் என்று கூறுகிறார் விஷ்ணு. அவரது பார்வையில் கங்கையில் குளிக்கும் நபர்கள் பயபக்தியும் விசுவாசமும் இல்லாமல் வெறும் கடமைக்காக குளித்தால் கண்டிப்பாக அவரது பாவம் தீரவே தீராது. இதனால் அவர்களுக்கு எந்த விதமான பலனும் கிடைக்காது. இப்போது நான் உனக்கு ஒரு பனிரெண்டு விடயங்களை பற்றி சொல்ல போகிறேன். யார் ஒருவர் இந்த விடயங்களை மனதில் வைத்து தங்கள் வாழ்க்கையை வாழ்கிறார்களோ கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்வில் ஒருபோதும் சோகம் இருக்காது. அவர்களுடைய வீட்டில் மகத்தான செல்வம் நிரம்பி வழியும். கண்டிப்பாக அவர்களுடைய வீடுகளில் ஒருபோதும் சண்டை சச்சரவு இருக்காது. அவர்களுடைய குடும்பமே நிம்மதியான வாழ்க்கையை வாழும் என்று கூறுகிறார் மகாவிஷ்ணு. முதலில் மகாவிஷ்ணு சொன்ன பனிரெண்டு விடயங்களை பற்றி முதலில் பார்ப்போம். பின்பு பெண்கள் ஏன் குளிக்கும் போது ஆடையின்றி குளிக்கக்கூடாது என்பதை பற்றியும் பார்ப்போம்.
மகாவிஷ்ணுவின் கூற்றுப்படி குளிப்பதன் மூலமாக ஒருவரது உடலும் மனமும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறது. ஆனால் குளிக்கும் போது நமது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட விடயங்களை அவசியம் நாம் மனதில் வைத்திருக்க வேண்டும். பொதுவாக காலையில் எழுந்த குளித்த பிறகுதான் வழிபாடு போன்ற எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய தகுதி நமக்கு கிடைக்கிறது. எனவே ஒருவன் அவசியம் காலையில் குளிக்க வேண்டும். காலையில் குளிப்பதன் மூலமாக பாவங்கள் அழிந்து நல்லொழுக்கம் பெறுகிறோம். காலையில் குளிப்பவர்களுக்கு எதிர்மறையான சக்திகளால் பாதிக்கப்படுவதில்லை. அதனால் காலையில் குளிப்பது பொருத்தமானது. நமது உடல்நிலை மட்டும் சீராக இல்லை என்றால் எப்போதும் தலைக்கு கீழ் இருந்துதான் குளிக்க வேண்டும். ஈரமான துணியால் உடலை துடைப்பதும் ஒரு வகையான குளியல்தான் என்று பொருள்படும். காலையில் எப்பொழுதும் பொழுது விடுவதற்கு முன்பு குளிக்க வேண்டும். தலைக்கு எண்ணெய் தேய்த்து ஆற்றில் குளிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக தரைக்கு வந்து குளித்த பிறகு நதியில் குளிக்கலாம். நதியில் துணி துவைத்த நீரில் குளிப்பது அசுத்தமாகவே பார்க்கப்படுகிறது. சற்று தள்ளி குளிப்பது நல்லது. அதோடு புனித நதிகளில் ஒருபோதும் நாம் துணிகளை துவைக்க கூடாது. பொதுவாக ஆறுகளில் எந்த விதமான குப்பைகளையும் கொட்டக்கூடாது. கங்கா மாதாவின் கூற்றுப்படி யார் ஒருவர் என்னை நினைவில் வைக்கிறாரோ நான் அவர்களுக்கு அங்கு இருக்கும் தண்ணீரில் தரிசனம் தருவேன் என்கின்றார். குளிக்கும் போது ஏன் நிர்வாணமாக குளிக்கக்கூடாது என்பதை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒருமுறை கோபியர்கள் ஆற்றில் நிர்வாணமாக குளித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது குழந்தை கிருஷ்ணன் கோபியர்களின் அனைத்து உடைகளையும் மறைத்து வைத்தார். அந்த நேரத்தில் ஒரு குழலோசை. உடனே கோபியர்கள் குழலோசை வந்த திசையை நோக்கி பார்த்தார்கள். மரத்தில் அமர்ந்து கொண்டு ஆடைகளை மரக்கிளையில் தொங்கவிட்டுக் கொண்டிருந்தார். உடனே கோபியர்கள், கண்ணா, உன்னை நம்பியவர்களுக்கு இதுதான் கதியா? உன்னை தவிர வேற எதுவும் தேவையில்லை என்று உன்னை சரணடைந்தவரை இப்படியா நடத்துவாய் என்று கேட்டார்கள். உடனே கிருஷ்ணர் கூறுகிறார், காப்பியாயினை விரதம் அனுஷ்டிக்க எண்ணிய நீங்கள் ஆடை எதுவும் இன்றி நிர்வாணமாக நீராடலாமா? இது வர்ண பகவானின் கோபத்திற்கு உள்ளாக்கும் செயல் என்று தெரியாதா என்று கேட்டார். கோபியர்கள் தவறை உணர்ந்து மௌனமாய் இருந்தார்கள். மேலும் கண்ணன் கூறினார், என்னை தவிர வேற எதுவும் முக்கியம் இல்லை என்று கூறிய நீங்கள் ஆடையின்றி வெளியே வருவது எப்படி என்கின்றீர்களே? உங்களுக்கு தேகமானம் தானே முக்கியம். உலக பற்றையும் உடல் பற்றையும் விட்டவர்கள் தானே என்னை அடைய முடியும். என்னை தவிர எந்த பற்று கொண்டாலும் அது மோட்சத்தடை என்றான் மாயக்கண்ணன். அவனது உபதேசத்தை கேட்ட பின்பு கோபியர்கள் தனது தவறினை உணர்ந்து தேக அபிமானத்தை விட்டு கிருஷ்ண பிரம்மையில் ஆழ்ந்து இரு கரங்களையும் தூக்கி அவனை துதித்தனர். களங்கமற்றதும் அற்ப ஆசையற்றதுமான கோபியர்களின் பக்தியில் குளிர்ந்த கண்ணன் அவர்களுக்கு ஆடையை அளித்து மறைந்தான். நீங்கள் குளிக்கும் போது மூடிய அறையில் தானே குளிக்கின்றோம், நம்மை யாருமே பார்ப்பது கிடையாது என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு.
ஏனென்றால் கடவுள் உங்களை எல்லா இடங்களிலுமே கவனிக்கின்றார். ஆடையின்றி நிர்வாணமாக குளிப்பது நீரின் கடவுளான வருண பகவானை அவமதிப்பதாகும். நிர்வாணமாக குளிப்பது உங்களை பாவம் செய்ய வைக்கும். அது பாவம் மட்டுமல்ல, உடல் ரீதியான பாதிப்புகளையும் ஏற்படுத்தும். ஆடை இல்லாமல் குளிப்பது உடலில் எதிர்மறை தன்மையை ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக மனிதர்களின் மனநிலை எதிர்மறையாக மாறிவிடுகிறது. அன்னை மகாலட்சுமி இது போன்ற செயல்களால் உங்கள் மீது கோபம் கொள்வதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் குளிக்கும் போது குறைந்தபட்சம் சிறு துணியாவது நாம் அணிந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நிர்வாணமாக குளித்தால் பித்ருதோஷம் ஏற்படும் என்று கருட புராணத்தில் சொல்லப்படுகிறது. குளிக்கும் அறையை அழுக்காக விடாதீர்கள், அது மிகவும் மோசமாகவும் கருதப்படுகிறது. ஆனால் பலரும் குளித்த பிறகு அழுக்கு நீரை குளியல் அறையில் அப்படியே விடுகின்றனர். இந்த விஷயங்கள் வருண தேவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தும்.